வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் நவகிரகங்களின் பார்வையில் இருந்து தப்பிக்க முடியாமல் என்னென்ன நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஒரு இனிமையான ஆண்டாக அமைவதற்கு வாய்ப்புகளும் யோகங்களும் நவக்கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த குருபகவான், சனிபகவான் மற்றும் ராகுகேது போன்ற கிரகங்கள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் குருபகவான் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டாமிடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து அமரவிருக்கிறார். இது மேஷம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சனிபகவானும் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எடுத்த காரியம் அனைத்திலும் நிறைந்த வெற்றிகள் கிடைக்கும். மோட்சகாரகரான கேது பகவான் ஆறாமிடத்தில் சஞ்சரிக்கிறார். அமோகமான வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அடித்தளமாக அமையக்கூடிய வகையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிரக நிலைகள் அமையப்பெற்றுள்ளது. பொதுவாக நாம் எப்போதும் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் gurupeyarchi, புதன், சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்கிரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்க்கும்போது ஒரு நபர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய பணத்தையோ தங்கத்தையோ பொருளையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் கவலைப்படுவார்கள். பார்த்தவர்கள் கிட்டே வந்து ஏதேனும் கேட்டால் மேலும் மேலும் ஆத்திரப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் தோன்றும். அதனால் மகிழ்ச்சியாக இருப்பார். அதேபோன்றுதான் நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையில் இருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில நேரங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்கும், குறையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் நிச்சயமாக அந்த காரியத்தை சரிவர செய்ய முடியாது. நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணியில் சரியான முறையில் வெற்றி கிடைக்கும், தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிகழ்வு இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் கஷ்டத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும்.
ஏனென்றால் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது ஒரு அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இருந்தாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக வாழ்வில் கிடைக்கும். ஏனென்றால் இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குருபகவான் மேஷம் ராசியிலிருந்து விலகி தனது பகை வீடான ரிஷபம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவரது சஞ்சார அமைப்புகளும் சில நேரங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குரு நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனால் அவர் பகை வீட்டில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம் விருச்சிகம் கன்னி ஆகிய ராசிகளில் மிக அதிகமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனிபகவான் இந்த வருடம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக கும்பம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சனிபகவான் வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை அவர் வக்கிரகதியில் சஞ்சரிக்கப் போகிறார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் நிலையை வைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி வீட்டிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுவால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அமையப்போகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக நிலைகள் ஒன்றிலிருந்து பன்னிரண்டாம் இடம் வரை மாறி மாறி அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் அதீத சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பன்மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மேஷம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையில் பாசம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு வகையில் பொருளாதார ரீதியாக சிக்கலை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் சனிபகவான். நீங்கள் நினைக்காத அளவிற்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எந்த வேலையை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொண்டால் அவற்றில் பலமடங்கு லாபம் அடைந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. முன்கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மேஷம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்வதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லையே என்ற நிலையில் நிச்சயமாக இந்த வருடத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. குடும்பத்துடன் பல்வேறு விதமான சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகும். திட்டமிட்டதை விட நல்லபல லாபம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய விசுவாசம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இருந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமைகிறது. நாம் செய்கின்ற வேலை சரியான வேலையா என்பதை உணர்ந்து அதை சரியான முறையில் ஈடுபட்டாலே போதும் பெரிய அளவில் எதிர்பாராத நன்மைகள் உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு சலுகைகளாக கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு என அனைத்து விதமான பதவிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். நேர்வழியில் செயல்படக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களை பற்றி கவலை வேண்டாம், நிச்சயமாக பெரிய மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கடினமாக உழைப்பதை விட ஒரு வேலையை எப்படி ஸ்மார்ட் ஆக செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டும் என்று சிந்தித்தாலே மிகப்பெரிய அளவில் நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏனென்றால் சனி மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். சனி பார்வையின் காரணமாக மிக அபரிவிதமான மாற்றத்தை நிறைந்து கொடுக்கப் போகிறார். இந்த வருடத்தின் பிற்பகுதியில் குருபகவானும் வலுவாக தனஸ்தானத்தில் அமர்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் காத்துக் கொண்டிருக்கின்றன. கலைத்துறை ரீதியாக இருந்த தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. கலைத்துறை ரீதியாக சந்தித்து வந்த தடைகள் விலகி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் லாபமும் நிறைந்து தரக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமையப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றிகள் உள்ளிட்ட பல மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக மிகச்சிறப்பாக அமைகிறது.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படக்கூடிய உங்களுக்கு பல்வேறு வகையில் அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து கொடுக்கின்றன. விவசாயத்துறையை சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்தால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிச்சயமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் மேஷராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நிம்மதியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக நிம்மதியான தூக்கம் வருவதற்கான யோகம் நிறைந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய வாழ்வில் சிரமமில்லை என்றால்தான் நிம்மதியான தூக்கம் வரும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தூக்கம் இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே பல சிரமங்கள் விலகி பல கிரகங்களின் பார்வை காரணமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வருடத்தை மிகச்சிறந்த வருடமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவகிரக சன்னதி சென்று இரண்டு நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோவை கமெண்ட் லைக் ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலில் ராசிபலன்கள் கிரகங்களின் பெயர்ச்சி பலன்கள் போன்ற பல வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன். தயவு செய்து சேனலுக்குள் சென்று அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள்.